அனைவருக்கும் வணக்கம். இந்த 2025ல கடைசி மாதம் டிசம்பர் மாதம் நம்முடைய ராசி நம்முடைய லக்னத்துக்கு எந்த மாதிரியான சிறப்பு பலன்களை தரப்போகுது அப்படிங்கிறத நம்ம டீடெயிலா கிளியரா பார்க்கலாம். வீடியோவை ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் சிம்பலை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்க போற இது போல யூஸ்ஃபுல்லான வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷனாக கிடைக்கும். இப்போது இரண்டாவது ராசியா வரக்கூடியது ரிஷபம். ரிஷபத்துக்கு இந்த டிசம்பர் மாதம் எப்படி இருக்கு அப்படிங்கிறத பாக்குறதுக்கு முன்னாடி இந்த மாதத்துல பிளானட்டரி பொசிஷன்லாம் எப்படி இருக்கு, கிரகங்கள்லாம் எங்கெங்க டிராவல் பண்ணுது அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் டீடெயிலா அனலைஸ் பண்ணிடலாம். இந்த டிசம்பர் மாதத்தை பொறுத்த வரைக்கும் நம்முடைய ராசிக்கு மூன்றாம் இடத்துல குரு வக்ரத்துல டிராவல் பண்ணுவாரு. இது நீச்ச பலன் அப்படிங்கிற அமைப்புல இருக்கும். இந்த மாதத்துல முக்கியமான சேஞ்சஸ் எல்லாம் உண்டு. 19ஆம் தேதி குரு பின்னோக்கி டிராவல் ஆகுறாரு, இயல்பு நிலைக்கு திரும்புறாரு, மிதுனத்துக்கே டிரான்சிட் ஆகுறாரு, கடகத்திலிருந்து மிதுனத்துக்கு பயிற்சி ஆகுறாரு. அது முக்கியமான பயிற்சி. அடுத்தது நம்ம பாக்குறது கேது நான்காம் இடத்துல வழக்கம் போல டிராவல் பண்றாரு, எந்த சேஞ்சஸும் இல்ல. அடுத்தது புதன் நம்முடைய ராசிக்கு ஆறாம் இடத்துல டிராவல் பண்றாரு. அதனை தொடர்ந்து சூரியன், சுக்கிரன், செவ்வாய், இதுல செவ்வாய் ஆட்சியா இருப்பாரு. சோ நம்மளுடைய ராசிக்கு ஏழாம் இடத்துல இந்த காம்பினேஷன் கிரியேட் ஆகுது. அடுத்தது 10ஆம் இடத்துல ராகுடைய சஞ்சாரம், 11ஆம் இடத்துல சனி வக்ர நிவர்த்தி ஆகி டிராவல் ஆகுறாரு. எனவே நேர்கதியில சனி டிராவல் ஆகுறது யோகமான அமைப்பு. சோ அதை நான் பாசிட்டிவா சொல்றேன். அடுத்தது நம்ம பாக்குறது இந்த மாதத்துல இடப்பெயர்ச்சிகளை பொறுத்த வரைக்கும் சூரியன் கரெக்டா 15ஆம் தேதி நம்முடைய ராசிக்கு ஏழாம் இடத்துல இருந்து எட்டாம் இடத்துக்கு டிரான்சிட் ஆகுறாரு. அதனை தொடர்ந்து கரெக்டா 7ஆம் தேதி செவ்வாய் பயிற்சி, செவ்வாய் வந்து நம்முடைய ராசிக்கு ஏழாம் இடத்துல இருந்து எட்டாம் இடத்துக்கு டிரான்சிட் ஆகுறாரு. அதே போல 6ஆம் தேதி புதன் நம்முடைய ராசிக்கு ஆறாம் இடத்துல இருந்து ஏழாம் இடத்துக்கு டிரான்சிட் ஆவாரு. அதே மாதிரி கடைசியில மாதத்தோட கடைசியில 28ஆம் தேதி மீண்டும் புதன் வந்து எட்டாம் இடம் மறைவு ஸ்தானத்துக்கு டிரான்சிட் ஆகி சூரியனோட கன்ஜெக்ஷன் ஆயிடுவாரு. சோ இதுதான் இந்த டிசம்பர் மந்த்துக்கான பிளானட்டரி பொசிஷன். இப்போ இந்த டிசம்பர் மாத ராசி பலன்களை நம்ம டீடெயிலா கிளியரா பார்க்கலாம். முதலாவது அந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் குரு வக்ர பயிற்சி பண்றாரு. அது ரொம்ப முக்கியமான பாயிண்ட். மாதத்தோட ஆரம்பத்துல நிறைய குழப்பம், ஒரு முடிவெடுக்க முடியாத தன்மை, பய உணர்வு, ஒரு தைரியமா ஒரு விஷயத்தை செய்ய முடியாம ஒரே ஒரே இடத்துல லாக் ஆகி இருக்கிற மாதிரியான ஒரு அமைப்பு. சோ அதை ஆரம்பத்துல காமிக்குது. ஆனா வக்ர பயிற்சிக்கு பிறகு ரெண்டாம் இடத்துக்கு குரு டிரான்சிட் ஆனதுக்கு பிறகு எல்லாத்துலயும் கொஞ்சம் கொஞ்சமா சேஞ்சஸ் அப்படிங்கிறது நிகழ ஆரம்பிக்கும், தெளிவு பிறக்க ஆரம்பிக்கும். இந்த மாதத்துல ஒரு தெளிவான முடிவுக்கு வருவீங்க. சோ இதுதான் நம்ம பண்ண போறோம் அப்படிங்கிற ஒரு தெளிவான முடிவுக்கு வந்துருவீங்க. தன குடும்ப வாக்குஸ்தானத்துல குரு, ஃபேமிலி சம்பந்தமான விஷயங்கள்ல முக்கியமான சேஞ்சஸ் எல்லாம் நடக்கும். தைரியமா ஒரு விஷயத்துல முடிவெடுத்து முக்கியமான மாற்றங்களை குடும்பம் சார்ந்த வகையில பண்ணுவீங்க. அதே போல பேச்சு வார்த்தைகளை சாதுரியத்தன்மை அதிகரிக்கும். நமக்கு தேவையானதை பேசியே சாதிக்கிற அமைப்பு ஏற்பட ஆரம்பிக்கும். சோ அதெல்லாம் நான் பாசிட்டிவா பாக்குறேன். அஷ்டமாதிபதி வக்ரமா ரெண்டாம் இடத்துல இருக்கிற அமைப்பு, நல்ல கண் சம்பந்தமான விஷயங்களை கவனமா இருக்கணும். அடுத்தது நம்ம பாக்குறது நான்காம் இடத்துல கேது. கேது பகவான் நான்காம் இடத்துல இருக்கிறது தாயார் சார்ந்த விஷயங்கள்ல நிறைய மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், தாயார் சார்ந்த விஷயங்கள ஒரு சில ஏற்றத்தாழ்வுகளை அதை கொடுக்கும். தாய் வழி உறவுகளோட ஒரு மாதிரி கருத்து போராட்டத்தை கொடுக்கும். சோ இப்போ இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் சூரியன் ஏழாம் இடத்துல டிராவல் பண்றதுனால ஓரளவுக்கு பரவாயில்ல.
மாதத்தோட ஃபர்ஸ்ட் ஹாஃப் தாயார் சார்ந்த விஷயங்களை ஏற்பட்ட முரண்பாடுகளுக்கு ஒரு நிவர்த்தியை கொடுக்கும். ஆனா செகண்ட் ஹாஃப் அவ்வளோவா ஃபேவரா இல்ல. சூரியன் அஷ்டமத்துக்கு டிரான்சிட் ஆகிறாரு, நான்காம் அதிபதி அஷ்டமத்துக்கு. எனவே தற்காலிகமா ஒரு சில மன நிறைவுகளை கொடுக்கும் தாய் சார்ந்த வகைகள்ல. ஆனா மீண்டும் அஷ்டமத்துக்கு டிரான்சிட் ஆகிற சூரியன் சில குழப்பங்களை பண்ண வாய்ப்பு இருக்கு. அதனால இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் எதையும் நம்ம முழுமையா எடுத்துக்காம தாய் சார்ந்த என்டையர் விஷயம், அவருடைய உடல் ஆரோக்கியம், உறவு நிலைகள்ல நம்ம அக்கறையோட கவனமா இருந்துக்கிறது நல்லது. சகிப்புத்தன்மையோட தாய் சொல்றதெல்லாம் பெருசுப்படுத்தாம அவங்களை அனுசரிச்சு போயிடுறது ரொம்ப நல்ல பலன்களை பெற்றுக் கொடுக்கும். அடுத்து நிறைய பேருக்கு வண்டி வாகனத்துல ஒரு சில மாற்றங்கள் நிகழ வாய்ப்பு இருக்கு. வண்டி வாகனத்துல அடிக்கடி செலவு வருது அப்படின்னு சொல்லிட்டு புதுசா ஏதாச்சும் நம்ம வண்டி வாகனம் வாங்கலாங்கிற ஐடியாக்கெல்லாம் வருவாங்க. ஸோ அதுக்கான வாய்ப்புகள் இந்த மாதத்துல உண்டு. அடுத்தது நம்ம பாக்குறது குழந்தை பாக்கியம், பிள்ளைகள் சார்ந்த விஷயம். இதெல்லாம் நம்ம அனலைஸ் பண்ணும்போது இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் குழந்தை பாக்கியத்துல சுப செய்தி கிடைச்சிடும். ரொம்ப நாளா நீங்க குழந்தை பாக்கியத்துக்கு முயற்சி பண்றீங்க, ஒரு சுப செய்தி கிடைக்கலன்னா இந்த மாதத்துல சுப செய்திகளை எதிர்பார்க்கலாம். சனி பார்வையில இருக்கு. இருப்பினும் சனி 11ஆம் இடத்துல தான் இருக்காரு. சனி வந்து நமக்கு 9, 10க்குரிய ஒரு யோக கிரகம் தான். அவர் பார்க்கிறது சில நிலைகள்ல தடை தாமதங்களை கொடுத்தாலும் சுப செய்திகளை கொண்டு வந்து சேர்த்துரும். தடை தாமதத்துக்கு பிறகு நல்ல செய்திகள் குழந்தை பாக்கியத்துல கிடைச்சிரும். போன மாதம் மாதிரில ரொம்ப டோட்டலா ஜீரோவா இல்ல, இந்த மாதம் ஆவரேஜா பாசிட்டிவ்ல தான் இருக்கு. அதனால சுப செய்திகளை குழந்தை பாக்கியம் சார்ந்த வகையில எதிர்பார்க்கலாம். அடுத்த பிள்ளைகள் சார்ந்த வகையில ஒரு சில மன வருத்தங்கள் மேலோட்டமா இருக்கும். பிள்ளைகளுடைய எதிர்காலம், பிள்ளைகளுடைய உடல் ஆரோக்கியம், இது சார்ந்த விஷயங்கள ஒரு சில குறைகள், பிரச்சனைகள், குழப்பங்கள்லாம் இருக்கும். ஆனா அது இந்த மாதத்துல உங்களுக்கு பெருசா ட்ரபிளை கொடுத்துறாது. அது ஆவரேஜா நகர்த்திட்டு வந்துரும். பிள்ளைகளை அனுசரித்து செயல்படக்கூடிய அந்த பக்குவ நிலையை இப்போ கொடுத்துரும். பிள்ளைகளுக்கு விரைய செலவுகள் இருக்கும். அந்த விரைய செலவுகளை மேனேஜ் பண்ற அளவுக்கு நமக்கு கொடுக்கும். ஸோ அதெல்லாம் நான் பாசிட்டிவா பாக்குறேன். பூர்வீக சொத்துல குழப்பங்கள் இருந்தாலும் அதுல உங்களுக்கு ஃபேவரான ரிசல்ட் எதிர்பார்க்கலாம். பூர்வீக சொத்து ரொம்ப நாளா விற்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா அது இந்த மாதத்துல முயற்சி பண்ணீங்கன்னா வித்துடலாம். ஸோ அதுவும் நான் பாசிட்டிவா பாக்குறேன். அடுத்து காதல் உறவு, திருமண முயற்சி, திருமண வாழ்க்கை, இதெல்லாம் நம்ம அனலைஸ் பண்ணும்போது காதல் உறவு சார்ந்த விஷயங்கள ஒரு சில ஏற்றத்தாழ்வுகள், மனக்குழப்பங்கள்லாம் இருக்கும். அதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. ஆனா ஒரு சில குழப்பங்களோட காதல் உறவு திருமண உறவா கன்வெர்ட் ஆகிறது வாய்ப்பு இருக்கு. அதுக்கான பாசிபிலிட்டி இந்த மாதத்துல முதல் 10 நாட்களுக்குள்ள தென்படுது. அடுத்தது நம்ம பாக்குறது திருமண முயற்சி. திருமண முயற்சியை பொறுத்த வரைக்கும் செவ்வாய் ஆட்சியா முதல் 7 நாட்கள் இருக்காரு 7ஆம் இடத்துல. அதன் பிறகு சூரியன், சுக்கிரன் இந்த கிரகங்கள்லாம் இருக்கு. எனவே இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் திருமண முயற்சி நீங்க ட்ரை பண்ணீங்கன்னா சுப செய்தி கிடைச்சிடும். திருமண முயற்சிக்கு இந்த மாதம் பாசிட்டிவா இருக்கு. அடுத்த திருமண வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கை துணை மேல பாச பிணைப்பு அதிகரிக்கும். வாழ்க்கை துணையால ஆதாயம் கிடைக்கும். ஸோ அதுவும் இந்த மாதத்துல பாசிட்டிவா தான் நான் பாக்குறேன். ஏன்னா சுக்கிரன் வந்து 7ல இருக்காரு. நல்லா வாழ்க்கை துணை சார்ந்த விஷயங்கள் எல்லாம் நிறைய ஆதாயம், மகிழ்ச்சி, வாழ்க்கை துணையோட ஏற்பட்ட கருத்து போராட்ட பிரச்சனைகள்லாம் விலகி அவர்களால ஒரு மாதிரி ஒரு நிம்மதியான அமைப்புகள்லாம் கிடைக்க ஆரம்பிக்கும். ஸோ அதெல்லாம் நான் பாசிட்டிவா பாக்குறேன். அடுத்தது நண்பர்களுடைய ஆதரவு, நண்பர்களால ஆதாயம், புதிய நண்பர்களுடைய பழக்க வழக்கம். ஸோ அதுவும் இந்த மாதத்துல பாசிட்டிவா தான் இருக்கு. இது நெகட்டிவா இல்ல. பிரிந்த நண்பர்கள்லாம் ஒண்ணு சேருவாங்க. ஸோ அதுக்கெல்லாம் இந்த மாதம் வந்து ரொம்ப நல்லா இருக்கு. அடுத்தது நம்ம பாக்குறது தொழில், உத்தியோகம், பொருளாதாரம். தொழில், உத்தியோக, பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும் குரு பார்வை மீண்டும் ராகு பகவானுக்கு கரெக்டா 19ஆம் தேதி கிடைச்சிடுது. வக்ர பார்வையா இருந்தாலும் பரவாயில்ல, குருவுடைய பார்வை எந்த பார்வையா இருந்தாலும் அது ராகுவுடைய தோஷத்தை நிவர்த்தி பண்ணும். 10ல ராகு இருக்கிறது பெருசா குறைகளை பண்றது இல்ல. இருப்பினும் தொழில் உத்தியோகம் சார்ந்த விஷயங்களை சுமையான அமைப்புகளை கொடுக்குது. சோ இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் தொழில் உத்தியோகம் சார்ந்த வகையில நல்ல வளர்ச்சி இருக்கும். இவ்வளவு நாள் இருந்த குழப்பம், குளறுபடி, தடுமாற்றங்களுக்கு ஒரு நிவர்த்தி கிடைக்கும். இந்த மாதத்துல நிறைய பேருக்கு தொழில் உத்தியோகத்தை சேஞ்ச் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டுக்கு வந்துருவாங்க. பழைய விஷயத்தை விட்டுட்டு புதுசா ஒரு விஷயத்துக்கு அடாப்ட் ஆவாங்க. ஸோ அதுக்கெல்லாம் அந்த மாதம் பாசிட்டிவா இருக்கு. முக்கியமா தொழில் பண்றவங்களுக்கு நான் ஒரு விஷயம் சொல்றேன். இந்த மாதத்துல அதிகமா இன்வெஸ்ட் பண்றேன்னு சொல்லி எதுலயும் போய் இன்வெஸ்ட் பண்ணி மாட்டிக்க வேண்டாம். ஏன்னா இந்த மாதத்துல குரு வக்ர பார்வையால 10ஆம் இடத்தை பார்க்கறதுனால இன்வெஸ்ட்மெண்ட் சம்பந்தமான யோசனை தான் அதிகமா வரும். நான் அந்த பிசினஸ் பண்றேன், இந்த பிசினஸ் பண்றேன், இதுல இன்வெஸ்ட் பண்ணலான் இருக்கேன், இந்த பொருள் வாங்கலான் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு எதாச்சும் இன்வெஸ்ட் பண்றது தான் உங்க மைண்டை தூண்டும். அதனால ரொம்ப அகலக்கால் வச்சு மாட்டிக்க கூடாது. இன்வெஸ்ட் பண்ணலாம், பாசிட்டிவா தான் இருக்கு, ஆனா அகலக்கால் வைக்க கூடாது. கடன் வாங்கி நான் பண்றேன், கடன் வாங்கி இந்த மாற்றத்தை பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு எதையும் இறங்கக்கூடாது. ஸோ அதுல கேர்ஃபுல்லா இருக்கணும். அடுத்து 11ஆம் இடத்துல சனி. இப்ப சனி வந்து யோக சனியா நமக்கு டிராவல் ஆயிட்டு இருக்காரு. இப்ப வக்ர நிவர்த்தியான சனி டெஃபினட்டா பொருளாதார அபிவிருத்தியை கொடுத்துரும். இந்த நேரத்துல நிறைய பேருக்கு சம்பள உயர்வு, பதவி உயர்வு, பொருளாதார ரீதியா இருந்த தடுமாற்றங்களுக்கு ஒரு முற்றுப்புள்ளியை வைக்கிற ஒரு அமைப்புகளை இது கிரியேட் பண்ணுது. ரொம்ப நாளா நீங்க எதிர்பார்த்த விஷயங்களை இந்த மாதத்துல உங்களுக்கு நிறைவேற்றி கொடுக்கும். அது குறிப்பா பொருளாதாரம் சார்ந்த விஷயம். பொருளாதார ரீதியா உங்களுக்கு எதெல்லாம் தடைப்பட்டு இருந்துச்சோ அதெல்லாம் இப்போ ரீஸ்டார்ட் ஆக ஆரம்பிக்கும். சனி இப்ப வக்ர நிவர்த்தியில டிராவல் பண்றதுனால பணம் சார்ந்த சிந்தனை அதிகமா இருக்கும். பணத்தை நல்லா சம்பாதிக்கணுங்கிற எண்ணம் இப்ப பீக்குக்கு வந்துரும். அதே போல மூத்த சகோதரத்துவத்தோட இருந்து வந்த குளறுபடியான சூழ்நிலைகள்லாம் இப்ப சரியாகும். மூத்த சகோதரத்துவத்தால ஆதாயங்கள்லாம் கிடைக்கும். இருப்பினும் அவருடைய உடல் ஆரோக்கியத்துல கவனமா இருக்கணும். 11ஆம் இடம் அப்படிங்கிறது உங்களுடைய லாபத்தை குறிக்கக்கூடிய இடம். தொழில்ல நஷ்டத்துல போயிட்டு இருந்த தொழில் கூட இப்போ லாபத்தை நோக்கி பயணிக்கும். பண வரவு கணிசமா இருக்கும். பண தேவைகள், பண ரீதியா இருந்து வந்த தடுமாற்றங்கள் அதெல்லாம் இப்ப விலகும். வெளியில கொடுத்த பணம் இப்ப திரும்ப கைக்கு கிடைக்கும். கடன் எதுவும் வாங்கியிருந்தீங்கன்னா அந்த கடனை திரும்ப கட்டுறதுக்கான வாய்ப்புகள், அந்த கெப்பாசிட்டி இப்ப கிரியேட் ஆகும். ஸோ அதுக்கெல்லாம் நான் இந்த மாதத்தை பாசிட்டிவா பாக்குறேன். அடுத்து உங்களுடைய உடல் ஆரோக்கியம். உடல் ஆரோக்கியத்துக்கு இந்த மாதம் பெருசா நெகட்டிவா தெரியல. மாதத்தோட ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஆல்மோஸ்ட் ஃபேவரா இருக்கு. செகண்ட் ஹாஃப்ல உஷ்ணாதிக்கம் சம்பந்தமான பிணிகள், சளி தொந்தரவு, அதே போல அந்த ஃபீவர் பிரச்சனை, அதாவது காய்ச்சல் சார்ந்த விஷயங்கள்ல ஏதாச்சும் பிரச்சனை வருது, இது சார்ந்த இந்த நோய் எதிர்ப்பு சக்தி சம்பந்தமா ஏற்படக்கூடிய ஒரு சில சின்ன சின்ன மைனூட்டான ஒரு சில குழப்பங்கள் தான் வருது. மேஜரா எந்த ட்ரபிளும் இல்லை. 7ஆம் இடத்துல மிக முக்கியமான கிரகங்கள்லாம் டிராவல் பண்றதுனால வயிறு சம்பந்தமான விஷயங்கள்ல கவனமா இருக்கணும். நீங்க சாப்பிடக்கூடிய உணவுகள்ல கவனமா இருக்கணும். வயிறுக்கு ஒத்துக்காத உணவுகளை எதுவும் எடுத்துக்காம இருக்கிறது நல்லது. செரிமான பிரச்சனை, கழிவு நீக்க உறுப்புகள்ல ஏதாச்சும் ஒரு சில பிரச்சனைகள் வருது. ஸோ இது சார்ந்த வகையில ஏதாச்சும் ஒரு சில குழப்பங்கள் வரலாம். எனவே அது சார்ந்த விஷயங்கள்ல கவனமா இருக்கணும். உணவு முறைகள்ல கொஞ்சம் அதிகமான அக்கறை செலுத்த வேண்டியது அவசியம். மற்றபடி மேஜரா ஹெல்த் ரீதியா ட்ரபிள் இல்லை. அடுத்தது ஸ்டூடெண்ட்ஸை பொறுத்த வரைக்கும் இந்த மாதத்தோட கடைசியில கரெக்டா 28ஆம் தேதியில இருந்து வந்து பார்த்தோம்னா புதனாதித்ய யோகம், அதுவும் அஷ்டமத்துல கிரியேட் ஆகுது. ரொம்ப நல்ல அமைப்பு. படிப்புக்கு ரொம்ப சாதகமான காலகட்டம் தான். இந்த மாதத்தோட ஆரம்பத்துல ஒரு சில தடுமாற்றங்கள் இருந்தாலும் மாதத்தோட செகண்ட் ஹாஃப் ரொம்ப ரொம்ப ஃபேவரா இருக்கு. படிப்பு சார்ந்த விஷயங்கள்ல பெரிய அளவுல தொய்வு நிலைகள் எதுவும் இருக்காது. நீங்க ஆசைப்படுற படிப்பை மேற்கொள்றதுக்கான வாய்ப்புகள்லாம் கிடைக்கும். படிப்பு சார்ந்த வகையில ஆர்வம் அதிகரிக்கும். கல்வியில ஒரு நல்ல முன்னேற்றத்தை இந்த காலகட்டம் நமக்கு கொடுத்துரும். ஆனா அந்த மாதத்தோட ஆரம்பத்துல ஒரு சில தடுமாற்றங்கள் இருக்கும். ஆனா அது இந்த மாதத்துல போக போக பிக்கப் ஆயிடும். ஸோ அதனால ஸ்டூடெண்ட்ஸுக்கும் பெருசா நெகட்டிவா இல்லை. ஓவராலா அந்த டிசம்பர் மந்த்தை பொறுத்த வரைக்கும் கிரகங்களுடைய சஞ்சாரம் பெருசா நெகட்டிவா இல்லை. ஆனா இந்த மாதம் உங்களுக்கு ஆல்மோஸ்ட் ஃபேவரான ஒரு ப்ரிடிக்ஷனே கொடுத்துரும், ஃபேவரான ஒரு நல்ல பலன்களை கொடுக்கும். இருப்பினும் தாயார் சார்ந்த விஷயம், உங்களுடைய உடல் ஆரோக்கியம் சார்ந்த விஷயம், வாழ்க்கையினுடைய உடல் ஆரோக்கியம் சார்ந்த விஷயம், இதுல எல்லாம் நம்ம கொஞ்சம் கவனமா இருந்துட்டோம்னாலே இந்த மாதம் ஆல்மோஸ்ட் நமக்கு ஃபேவரா இருக்கும். வாழ்த்துக்கள். இப்போ நீங்க இது வரைக்கும் பார்த்த அந்த பொது பலன்கள் அப்படிங்கிறது ஒரு கோச்சார பலன்கள் தான். இது உங்களுடைய ஜனனகால ஜாதகத்துல நடக்கக்கூடிய தசா புக்தி அந்தரம் பிளஸ் உங்களுடைய ஜனனகால ஜாதகத்துல இருக்கக்கூடிய அந்த பிளானட்டரி பொசிஷன், இதை பொறுத்து ஒரு சில ஏற்றத்தாழ்வுகளை சந்திக்கும். எனவே 100% ப்ரிடிக்ஷன் எடுக்கிறதுக்கு உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தை ஆய்வு பண்றது நல்லது. உங்களுக்கு இப்போ என்ன தசா புக்தி நடந்துட்டு இருக்கு, அது யோக தசையா அவயோக தசையா? யோக தசையா இருந்துச்சுன்னா அந்த ஏழரை சனி பிளஸ் வந்து இந்த நெகட்டிவான இன்ஃபுளுன்ஸ் பண்ணக்கூடிய அந்த கோச்சார கிரகங்களுடைய பாதிப்பு உங்களுக்கு பெரிய அளவுல இருக்காது. அதுவே அவயோக தசையா இருந்துச்சுன்னா அந்த கோச்சாரத்துல சொல்லப்பட்டிருக்க அந்த நெகட்டிவான இன்ஃபுளுன்ஸ் உங்களுக்கு அதிகமா இருக்கும். ஸோ இதுதான் பாயிண்ட். அதாவது உங்களுக்கு நடக்கிறது யோக தசையா அவயோக தசையா, இந்த கோச்சாரம் உங்களுக்கு எவ்வளவு பர்சன்டேஜ் வந்து உங்களுக்கு இம்பாக்ட் பண்ணும் அப்படிங்கிறத உங்களுடைய தசாபுக்தி அந்தரம் பிளஸ் உங்களுடைய ஜாதகத்துல சனி எந்த இடத்துல போர்ஷன் ஆயிருக்காரு பிளஸ் வந்து மற்ற கிரகங்கள்ல எந்தெந்த இடங்கள்ல போர்ஷன் ஆயிருக்கு அதை பொறுத்து ஒரு சில ஏற்றத்தாழ்வுகளை சந்திக்கும். எனவே உங்க ஜனனகால ஜாதகத்தை கொஞ்சம் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டு இந்த கோச்சாரத்தை நீங்க எடுத்து சூப்பர் கம்போஸ் பண்ணும்போது உங்களுக்கு ஒரு தெளிவு, இன்னும் கொஞ்சம் அதிகமான புரிதல் அப்படிங்கிறது கிடைக்கும். எனவே உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தை உங்களுடைய குடும்ப ஜோதிடத்தை கொடுத்து ஒரு வாட்டி ரீட் பண்ணிட்டு இந்த கோச்சாரத்தை நீங்க எடுத்து சூப்பர் கம்போஸ் பண்ணுங்க. அது இன்னும் உங்களுக்கு வந்து தெளிவான ஒரு மனநிலையை கொடுக்கும். மேலும் நம்முடைய சேனல்ல இதுக்கு முன்னாடி ஒரு ஒரு லக்னம், ஒரு ஒரு ராசி, ஒரு ஒரு நட்சத்திரம், இது எல்லாத்துக்கும் ஜெனரல் ப்ரிடிக்ஷன் அப்படிங்கிற ஒரு செக்மெண்ட்ல வாழ்க்கை பலனை நம்ம டீடெயிலா எக்ஸ்பிளைன் பண்ணி ரிலீஸ் பண்ணிருக்கோம். அந்த பதிவுலாம் நீங்க பார்க்காம இருந்தீங்கன்னா மறக்காம செக் பண்ணி பாருங்க. அதை பார்க்கும்போது உங்களை பற்றிய உங்களுடைய வாழ்க்கை பற்றிய ஒரு தெளிவு, ஒரு புரிதல் உங்களுக்கு கிடைக்கும். மேலும் நம்முடைய சேனல்ல கோச்சார பொது பலன்கள்லாம் டீடெயிலா எக்ஸ்பிளைன் பண்ணி ரிலீஸ் பண்ணிட்டு வரோம். குரு பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி, அப்கமிங்ல இருக்கக்கூடிய இந்த குரு வக்ர பெயர்ச்சி பிளஸ் வந்து சனி வக்ர நிவர்த்தி பலன், இதெல்லாம் அப்கமிங்ல நம்ம ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கோம். அதெல்லாம் உங்களுக்கு அடுத்தடுத்து ரிலீஸ் ஆகும். எனவே அந்த பதிவுகள்லாம் உங்களுக்கு வந்து சேரணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பற்றிய ஃபீட்பேக்லாம் என்ன அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. அடுத்தது உங்களுக்கு என்னென்ன காம்பினேஷன்ஸ்ல வீடியோஸ் கொடுக்க முடியும் அப்படிங்கிறத நாங்களும் இன்னும் ரிசர்ச் பண்ணி ஒரு பெஸ்டான சர்வீஸ் உங்களுக்கு கொடுக்கறது நாங்கள் ட்ரை பண்றோம். And finally, very limited time, so be cool, stay happy, stay healthy and enjoy. வாழ்த்துக்கள், நன்றி.